மலையோரம் இன்னைக்கு சென்னி மலையோரம் என்ன பெற்ற சீமானே, நீ பெற்ற ஒரு பொண்ணாலும் சென்னி மலை ரோட்டோரம். அப்பா எனக்கு சென்னி மலையோரம் என்ன பெற்ற போர் மன்னா, நீ பெற்ற பொண்ண சாமாய் நான் சென்னி மலை ரோட்டோரம் சென்னி மலை ரோட்டோரம் என்ன பெற்ற சீமான காணுமுன்னா நீ பெற்றெடுத்த ஒரு பொண்ணா தேடி பொழி பழுதா. இந்த சென்னிமலை ஆசாரி இன்னைக்கு சேரமலை வல்லவானோ முத்துலிங்கம் பெற்றெடுத்த பொண்ணு நீ தேடி புலம்பாத, உன்னை பெற்ற ஐயார காணும்னு தேடி புலம்பாத, சென்னிமலை தெருவில் நிக்காத, உன்னை பெற்ற சீமான போலல்லவோ நம்ம நாட்டுல உனக்கு ஒரு சிலை ஒண்ணு செஞ்சு தாரேன், சிலையை எடுத்துக்கிட்டான் நீ பிறந்த கூடால் ஒரு சீமை போய் சேருமா. என் சென்னிமலை ஆசாரி என் சேரமலை வல்லவனே என்ன பெற்றெடுத்த அப்பா போலன்னு சிலை ஒண்ணு செஞ்சு தந்தா. அந்த சிலையை எடுத்துக்கிட்டு நான் பிறந்த கூடலூர் சீமை போய் சேர்ந்தோம்னா அந்த சிலையை சிரிக்குமா, நான் பெற்ற கண்ணின்றிய பக்கத்துல சேர வந்து குந்துமா, சேர வந்து குந்துமா, இன்னைக்கு இந்த செல்லாகுறாருமா, இந்த சிலையும் சிரிச்சிடுமா சிரிச்சிடுமா. அப்பா அந்த சிலையா அப்பா தெரிஞ்சிடுமா, எங்களை சேர வந்து குந்திடுமா குந்திடுமா.